ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி இந்த லாங் வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, உங்கள் தோட்டத்தில் எப்படியெல்லாம் வந்து கீரையை வந்து வளர்க்கலாம், என்ன மாதிரியான கீரையை வந்து லோ மெயின்டெனன்ஸில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த செடி வந்து நீங்கள் வந்து என்னோடய ஷார்ட்ஸில் வந்து ரொம்பவே பார்த்துருப்பீங்க. அதாவது வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த தண்டுக்கீரை வந்து எனக்கு கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கீரை வந்து தந்துட்டுருக்குறான். அதாவது தண்டுக்கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாதுங்க. அவன் வந்து கொஞ்சம் நிறையா சன்லைட் இல்லாமல் உள்ள செமி சன்லைட்டில் இருந்தாலே போதும். அப்படி ஒரு செடி தான் தண்டுக்கீரை. இவன் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்பலாம் வந்து மற்ற கீரைங்க மாதிரி ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்க மாட்டான். ஒரு செடி அல்லது 2 செடி, என்கிட்ட 2 செடிங்களாம் இன்னும் கொஞ்சம் சீடெல்லாம் அங்கங்கே பட்டு பட்டு அப்படியே வந்துட்டுருக்குறோம். ஸோ அதனால வந்து தண்டுக்கீரையெல்லாம் வந்து நீங்கள் வந்து யோசிக்கவே வேணாம், சூப்பராக வந்து வளர்க்கலாம்.
வெளியே போய் அங்கே போய் பண்ணு.
வீட்டிலேயே க்ரோ கார்டன், உங்களுடைய கார்டனில் க்ரோ பேக்லேயும் வளர்க்கலாம். ரொம்ப வந்து மெயின்டெனன்ஸ் தேவையில்லை.
ஷோ. ஆஹா, பார்க்கிங்ல போய் பண்ணு.
ஒன் டே விட்டு ஒன் டே விட்டு லைட்டாக வந்து நிறைய வாட்டர் இது பண்ணாமல் லைட் லைட் வாட்டராக வந்து நீங்கள் விட்டுட்டு வந்தீங்கன்னா சூப்பராகவே க்ரோ ஆகும்.
ஆமா.
நெக்ஸ்ட்டு வந்து பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை வந்து நிஜமாலுமே ஒரு சூப்பரான கீரைங்க. கண்ணுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தான் வந்து என்னோடய கண்ணழகி வந்து என்ன இவனெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து அந்த ஸ்டெம் இருக்கு இல்லையா, ஆஸ் யூஷுவல் என்ன புதினாவுக்கு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே இதுதான் வந்து பொன்னாங்கண்ணி கீரைக்கும். என்னோடய கார்டனில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து நட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் நடும்போது வந்து கொஞ்சம் குவியல் குவியலாக நட்டு வச்சிங்கன்னா அவன் வந்து கீரை வந்து நல்லாவே வந்து க்ரோ ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வச்சு விட்ருக்கேன். இவனுமே வந்து வீக்லி ஒன்ஸு கொஞ்சம் கொஞ்சம் கீரை வந்து எனக்கு கொடுத்துருவான். இவன் வந்து எப்படின்னா அந்த ஸ்டெம்மு வந்து நிறையா கீழே வந்து அதை வேர் வந்து போகும், அந்த வேர்லேருந்து பிடிச்சி கீரை தருவான். ஸோ அந்த மாதிரி ஆள் தான். ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இவனை வந்து கொஞ்சம் லாங் டைம் வரைக்கும் நம்மளுக்கு கீரை தந்துகிட்டே இருப்பான். ஸோ கடைசியாக வந்து எனக்கு வந்து ஒரு பிளேட் நிறைய இவங்க வந்து கீரையை கொடுத்துட்டானுங்க. நான் வந்து என்னோடய கார்டனில் என்ன கீரை இல்லையோ அதை தான் வந்து மார்க்கெட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி எனக்கு குக் பண்ணுவேன். மற்றபடி வந்து இவன் மணத்தக்காளி கீரை, தண்டு கீரை. ஸோ இந்த அக்காங்கெல்லாம் வந்து என்னென்னா அந்த கீரை அக்காங்கெல்லாம் வந்து என்னோட அக்கா எல்லாம் சொல்லுவாங்களே, நம்ம வீட்டுக்கு வருவாங்களே கீரை கூடையை கொண்டுக்கிட்டு அந்த அக்கா ஆண்டி கீரை அக்கா அப்படிலாம் வருவாங்க இல்லையா. ஸோ இந்த அக்காங்கெல்லாம் என்னென்னா என்னோடய கார்டன்லேயே எல்லா அக்காலும் இருக்காங்க. ஸோ வந்து நான் வந்து வெளியில் வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் வந்து நான் என்னவோன்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து அவெல்லாம் வந்து சும்மா ஒரு ஜுஜுபி தாங்க. அவெல்லாம் ஒரு ஸ்டெம்மை வச்சாவே வந்துடுறான். ரொம்ப பெரிய ப்ராசஸ்ன்னு நினச்சேன். ஸோ உங்கள் க்ரோ பேக்லேயும் கண்டிப்பாக வந்து வைக்கலாம். இவன் வச்சு வைக்கும்போது என்ன ஆகும்னா லைட்டாக வந்து பூச்சி வந்து எப்பயுமே வந்து நல்ல கீரைங்கன்னா பூச்சி விழாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பூச்சி டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா சாம்பல் இருக்குதுங்க இல்லையா, ஸோ சாம்பல் வந்து பெஸ்ட்டு ரெமடிஸ் ஃபார் எல்லா பிளான்ட்டுக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஏதோ ஒன்று வெளியில் எரிக்கிறீங்க, ஸோ இல்லாட்டா எங்காவது பார்க்குறீங்க அந்த மாதிரி சாம்பல்னால் நம்ம தேவையில்லாததை எரிப்போம் இல்லையா, ஸோ அதுலேருந்து கிடைக்கும் இல்லையா அந்த சாம்பல், அதை எடுத்து வந்து தூவி விட்டிங்கன்னா அதில் பூச்சி வந்து எந்த பூச்சியும் வந்து வராது.
ஸோ வந்து அதுதான் வந்து நான் கொடுக்குற ஒரு ஆர்கானிக்காக இருக்க ரெமிடிஸு. நெக்ஸ்ட் வந்து வல்லாரையும் என்னோடய கார்டனில் இருக்கலாம். அந்த வல்லாரை வந்து இது சில பேர் சொல்கிறாங்க வல்லாரை இல்லை, ஒரிஜினல் வல்லாரை வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்ன வரைக்கும் எனக்கு அதுக்கு இதுவே தெரியல. ஸோ ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வந்து என்னோடய கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வல்லாரை வந்து சாப்பிட்டா ஞாபக சக்தி வருவான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால தான் இவன் வல்லாரையும் இருக்கான். இவனும் பெரிய வந்து இது இல்லைங்க, இவனும் இந்த ஸ்டெம் வழியாக போகிறவன் தான். ஸோ அதனால் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய இதில் வந்து கீரைங்க மட்டும் இல்லை, கீரையோட ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு 2 ரோஜா செடியும் என்னோடய கார்டனில் சேர்ந்து இருக்கிறாங்க. இவங்க வந்து ரொம்ப நாளாச்சு என்னோடய வீடு வந்து நியூவாக வந்து பில்டு பண்ணி வைக்கிறப்ப ஃபஸ்ட்டு இவங்க 2 பேரும் தான் இருந்தாங்க. இவங்க ஜோடியாக வளர்ந்துட்டு வந்தாங்க. அதில் ஒரு ஜோடி வந்து என்னாச்சுன்னு தெரியல, அவங்களோட இதில் வெள்ளைப்பூச்சி வந்து தாக்கிடுச்சு. ஸோ இன்னொருத்தன் வந்து நல்லா வந்து ரோஸ் கொடுத்துட்ருக்கான். நீ இருடா நான் இருக்கிறேன், நான் உனக்காக நான் பூத்துறேன் அப்படின்ற மாதிரி இவன் மட்டும் பூத்துட்டு வர்றான். ஸோ பக்கத்தில் உள்ளவன் கொஞ்சம் பூச்சியால் தாக்கப்பட்டு விட்டான். ஸோ அவனுக்கு வந்து கொஞ்சம் உரம் போட்டிருக்கிறேன், கட்டிங்ஸ் பண்ணி விட்டுட்டு அவனை வந்து நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் அவனுக்கு உயிர் கொடுக்கணும். ஸோ வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த ஃப்ளவர் ரோஸ் ஃப்ளவரை கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ப்ளே பாய் டச்வுட் பிளான்ட் இருக்குது இல்லையா, அவனை வந்து டொயிங் டொயிங் பண்ணி விட்டுட்டு நீனு தூங்குடா ஜோஜோ பிளாலி பண்ணி விட்டுட்டு, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிளேட்டோட வித் ஹாப்பினஸ் கீரையோட, கீரைக்கட்டு அக்கா கூட இவ்வளோ கொடுக்க மாட்டாங்க, இவ்வளோ கீரையோட வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இவங்க வந்து நாளைக்கு நம்மளோட ஸ்டொமக்குள்ளே போயிடுவாங்க.
நானும் சாப்பிட்டேன்.
ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.